நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது சுழற்சியானது நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவி கொண்டிருப்பதை நம்மால் தெளிவாக செயற்கைக்கோள் காணொலிகள் மற்றும் புகைப்படங்களின் வாயிலாக அறிந்து கொள்ள முடிகிறது. இப்பொழுது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அந்த சுழற்சியானது நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவி அதன் பிறகு மென்மேலும் மேற்கு நோக்கி நகரும். இதன் தாக்கத்தினால தற்பொழுதே தெலுங்கானா மாநிலம் மற்றும் ஆந்திரா மாநிலத்தின் சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பதிவாகி வருவதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தெலுங்கானா மாநிலத்துல இந்த கனமழையானது மேலும் தீவிரமடைய அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அது மட்டுமல்லாது மகாராஷ்டிரா மாநிலத்திலும் கனமழை முதல் மிக கனத்த மழைக்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இது நேரடியாக சென்று மழை பொழிவை ஏற்படுத்துவது என்பது ஒருபுறம் இருக்க, இது மேற்கு திசை காற்றின் வீரியத்தை அதிகரிக்க செய்வதனாலும் கம்ப மகாராஷ்டிரா மாநிலத்துல, கர்நாடக மாநிலத்துல அந்த கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழை வந்து பதிவாகும். ஸோ இது வந்து டைரெக்டாகவும் இம்பேக்ட் கொடுக்குது அந்த மாநிலங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த மாநிலங்களுக்குன்னு நான் சொல்றது மகாராஷ்டிரா மாநிலத்தை தான். இது வந்து டைரெக்டாக நகரும் பொழுதும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் அந்த மேற்கு பகுதிகள், கிழக்கு பகுதிகள், அதாவது மேற்கு பகுதிகள் வந்து மேற்கு திசை காற்றினால பலனடையுது. கிழக்கு பகுதிகள் வந்து உங்களுக்கு இந்த சுழற்சியின் நேரடியான தாக்கத்தினாலேயே பலனடையுது. பலனடையுதுங்கிறத விட சில பல இடையூறுகளுக்கும் உள்ளாகுது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லிடலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா அது காற்றை இழுக்கிறதுனாலையும் கடலோர மாவட்டங்கள் பலனடையுது, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளும் பலனடையுது. ஸோ அதனுடைய அமைப்பு என்பது வந்து வேறு, அதை நம்ம இப்போ இங்கே கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டு வரல. இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தமிழகத்தில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற அந்த டாபிக் நம்ம போயிடலாம். தமிழகத்தில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல மழை பதிவாகும். உட்பகுதிகளிலும் அங்குமிங்குமாக ஒரு இடங்கள்ல மழைக்கான வாய்ப்பு இருக்கு. நேற்றைய தினமே பார்த்தீங்கன்னாக்கா சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மழையானது பதிவாக இருக்கிறது. இது வந்து எக்ஸ்பெக்டட் ஒன்று தான். குறிப்பாக அங்கே வால்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் இருக்கிறதுனால அநேகமாக தமிழகத்தினுடைய டாப் லிஸ்ட்லேயே வந்து வால்பாறை தான் வந்திருக்கும். பட் நூறு மில்லிமீட்டர்லாம் பதிவாகி இருக்காது, ஐம்பது மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருக்கும் வால்பாறைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். ஸோ மழை அளவுகள் பட்டியலை நம்ம பார்க்கும்பொழுது அதை பார்த்துடலாம். இவை போக நம்ம வடகோடி மாவட்டங்களில் திருவள்ளூர் மாவட்டத்தில் மழையானது பதிவாகி இருக்கிறது. கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்களிலும் மழை பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு டேட்டாஸ் எல்லாம் கிடைத்திருக்கிறது. ஆனால் சில இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. டெல்டாவிலும் சில இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் பதிவாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் பெரிய அளவில் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காதீங்க. எப்போ நம்ம ஏதாவது ஒன்று பகிர்ந்தாலுமே அந்த எக்ஸ்பெக்டேஷன் லெவலை நீங்கள் அதிகமாக கொண்டு வந்துடுறீங்க. இப்போ நேற்றைய தினம் பதிவான மழைங்கிறது வந்து ரொம்ப பெரிய அளவிலான மழை வந்து கிடையாது. தஞ்சாவூர் மாவட்டத்தில், புதுக்கோட்டை மாவட்டத்தில், நம்ம திருவாரூர் மாவட்டத்தில், ஏன் மதுரை மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் கூட மழையானது பதிவாக இருக்கிறது. மிக குறைந்த அளவில் தான், ரொம்ப ஒரு மேசிவான ரெயின்ஃபால் வந்து கிடையாது. இதுதான் நம்ம சொல்கிறோம். அந்த மழையானது டெல்டாவில் பதிவாகாதுன்னு கிடையாது, உட்பகுதிகளில் பதிவாகாதுன்னு கிடையாது. பட் ரொம்ப ஐசோலேட்டடாக பதிவாகும். ஐசோலேட்டட்னாக்கா அங்கும் இங்குமாக பதிவாகும். பெரிய அளவில் அந்த வேரியேஷனும், அதாவது அந்த மழை அளவு ரொம்ப பெரிய இம்பேக்டை கொடுக்கக்கூடிய நிலையில் வந்து இருக்காது. அதை தான் நம்ம வந்து சொல்லிக்கிறோம். இவை போக தேனி மாவட்டத்தில், தென்காசி மாவட்டத்தில், திருநெல்வேலி மாவட்டத்தில், கன்னியாகுமரி மாவட்டத்திலலாம் மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. குறிப்பாக அந்த மேற்கு பகுதிகளில் மழையானது பதிவாக இருக்கும். இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் நம்ம நீலகிரி மாவட்டத்தில், கோயம்புத்தூர் மாவட்டத்தில், தேனி மாவட்டத்தில், குறிப்பாக அந்த பெரியார் அணை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் தேக்கடிக்கு நெருக்கத்துலலாம் மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழையானது பதிவாகும். விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகளில் கூட ஓரிரு இடங்களில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. உங்கள் பகுதியில் மழை பதிவானுச்சுன்னா நீங்கள் அதை மகிழ்ச்சியோட வரவேற்றுக் கொள்ளுங்க. நான் சொல்கிறது வந்து விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளை பொறுத்தவரையில், ஏன்னா மேற்கு திசை காற்று தீவிரமடைந்திருக்குது. இப்போ முட்டம், ரன்னி வனப்பகுதிகள், வால்பாறை நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் சில இடங்களில் கனமழை கூட பதிவாகலாம். அந்த கோத்தமங்கலம், அதே போல் அதுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், மூவட்டுப்புழா, இந்த பகுதிகள்லாம் வந்து நீங்கள் டிஃபால்ட்டாகவே இந்த மாதிரியான கண்டிஷன்ஸில் அங்கெல்லாம் வந்து வலுவான மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். காரப்பாறை, வால்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் கருக்காய்ச்சல், பம்பா, எரட்டுப்பேட்டா, ஸோ இந்த ரீஜியன் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்டேஜ் நிறைந்த ஒரு பகுதிகள் தான். குட்டம்புழாவாக இருக்கட்டும். ஸோ ஒரு ஒரு பகுதியாக நான் வந்து மென்ஷன் பண்ணி சொல்ல விரும்பல. அந்த அந்த இடத்துல அந்த பகுதிகளுக்கு எப்போவுமே ஒரு அட்வான்டேஜ் இருக்குது, அதுங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வயநாடு மாவட்டத்துலேயும் சில அட்வான்டேஜஸ் என்பது வந்து இருக்கும். அந்த அட்வான்டேஜ் அது வந்து பெனிஃபிட்டாக வந்து எடுத்துக்கோ. நம்ம கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் அப்படி தான் மழை வந்து பதிவாகுது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜ். மேற்கு திசை காற்று நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்றைக்கி இன்னும் பெட்டராக இருக்கிற மாதிரி தான் நமக்கு வந்து தெரிய வருது. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மழை எதிர்பார்க்கிறோம். நமக்கான நீர் வரத்தை அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். மகாராஷ்டிரா மாநிலத்திலும் கனமழை பதிவாகும், கோவாவிலும் கனமழைகளாக வாய்ப்புகள்லாம் இருக்குது. இப்போ இது மட்டும் இல்லாத மேற்கு உள் மாவட்டங்களில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா yes, there is a possibility. நேற்று மாதிரி தான் சேலம் மாவட்டத்தில், ஈரோடு மாவட்டத்தினுடைய சில இடங்களில், திருப்பூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் கூட ஓரிரு இடங்களில் மழையானது பதிவாகலாம். நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று சில இடங்களில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே மழை வந்து பதிவாகலாம். எக்ஸ்ட்ராவாக மழை பதிவாகலாம் நான் சொல்கிறது வந்து கொஞ்சம் நிறைய இடங்களில் மழை பதிவாகலாம். நிறைய இடங்கள்லன்னு சொன்னோன்னா உடனே நீங்கள் வந்து லிஸ்ட்டை பெருசாக்கிக்காதீங்க. நான் சொல்கிறது வந்து நேற்றுடன் ஒப்பிடுகையில் நேற்று வந்து ஒரு அஞ்சு இடத்துல மழை பதிவாக இருந்ததுன்னா இன்றைக்கி ஒரு ஏழு இடத்துல மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்காங்க. அஞ்சுங்கிறது வந்து பதினஞ்சு ஆகாது, அஞ்சுங்கிறது வந்து ஐம்பது ஆகாது, அஞ்சுங்கிறது முப்பது ஆகாது. ஸோ இப்படி நீங்கள் கணக்கு வச்சுக்கணும். அஞ்சுங்கிறது ஏழாகும். அதில் எவ்வளோ வேரியேஷன் இருக்குது. ஒரு ஒரு ஏழு, ஏழரை, எட்டு, எட்டுன்னு வச்சுப்போமே. அஞ்சு பகுதிங்கிறது எட்டு பகுதி அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. டபுள் கூட ஆகாது, கொஞ்சம் இந்த இடங்களில் பதிவாகும், அதை விட கொஞ்சம் கூடுதலான இடங்களில் பதிவாகும் அப்படிங்கிறது தான். ஸோ சேலம் மாவட்டத்தில் நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதே போல் வடமேற்கு உள் மாவட்டங்களிலும் சில இடங்களில் நம்ம வந்து லேசான மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். வடகோடி மாவட்டங்களை டிஃபால்ட்டாகவே நம்ம வந்து கன்சிடரேஷனுக்குள்ளே அதில் எடுத்துக்க வேண்டியதான். திருவள்ளூர் மாவட்டத்தை நேற்று மழை வந்து பதிவாகி இருக்குது. சென்னை மாநகர்லேயும் மழை வந்து குறுகிய அளவில் பதிவாகி இருக்குது. முந்தா நாள் எப்படி இருந்ததோ அப்படி தான் இருந்திருக்குது. ஏன்னா சர்க்குலேஷன் இருக்குது. ஸோ அதனால் வந்து மழை பதிவாகுவது என்பது சகஜம்தான். அதே போல் நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்தில்,
நம்ம வேலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், ஏன்னா அங்குமிங்குமாக மழையானது பதிவாகும். இப்போ மதுரை மாவட்டத்தில் நேற்று வந்து சில இடங்களில் மழை பதிவான மாதிரி இன்றைக்குமே சில இடங்களில் வந்து வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு அங்குமிங்குமாக மழையானது பதிவாகலாம். சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில், திருச்சி மாவட்டத்தில், டெல்டாவின் சில இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாதிரியான மாவட்டங்களில் கூட மழையானது பதிவாகலாம். ஜவ்வாது மலை அருகில் ஸ்ட்ராங் ஃபார்மேஷனுக்கு வாய்ப்புலாம் இருக்குது. நீங்கள் வந்து இது வந்து வெதர் மாடல்ஸ் காட்டுதா இல்லையாங்கிறத நீங்கள் தூக்கி ஓரமாக வச்சுடுங்க. அப்படி இல்லாமல் இந்த மேற்கு திசை காற்று வீரியம் அடைந்திருக்கிறதுனாலேயே நம்ம ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய சில இடங்கள்ல மழையானது பதிவாகும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த கிளவுட் ஃபார்மேஷன்லாம் இருக்கும். அதனால அதை நீங்கள் வந்து புறந்தள்ளிட முடியாது. அது வந்து வெதர் மாடல் வந்து அதுதான் காட்டணும் அப்படிங்கிற மாதிரி அவசியம் கிடையாது. எல்லா வெதர் மாடலையுமே நான் வந்து சொல்கிறேன். இது வந்து நம்ம நாளடைவில் பார்க்கும்பொழுது, பல ஆண்டுகளாக ஒரு விஷயத்தை கடந்து வரும்பொழுது, அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களுடன் நம்ம வந்து தொடர்பில் இருக்கும்போது, தொடர்புனாக்கா அவங்களும் நம்மளை வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க நம்மளுடைய பக்கத்தை. அவங்க பகுதி நிலவரத்தை அவங்க வந்து வெளியே தெரிய விரும்பி இருப்பாங்க. ஏன்னா அங்கெல்லாம் பெரிய அளவில் மழைமானிகள் கிடையாது. நம்ம அந்த ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய அந்த பரப்புலலாம் அவங்க வந்து நம்மள்ட்ட வந்து வீடியோஸ்லாம் அனுப்புவாங்க. சில ஆண்டுகளுக்கு முன்புலாம் அங்கே வந்து ரொம்ப கனமழையெல்லாம் பதிவானது. அது தொடர்பான காணொலிகள்லாம் எனக்கு வந்து அனுப்பி, யாருமே இதை வந்து பேச மாட்டேங்கிறாங்க, நீங்கள் தயவு செஞ்சு பேசுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் அந்த நேரத்தில் நானும் அதை பகிர்ந்திருந்தேன், அந்த மாதிரியான பகுதிகளில் மழை பதிவாகும் அப்படிங்கிறத. அதனால் அவங்க கொஞ்சம் அப்போ எனக்கு நிறைய தகவல்களை வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. பட் நம்ம பொதுவாக சொல்கிறது இதுதான், மேற்கு திசை காற்று வீரியம் அடைந்திருந்தாலும் ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். அதன் பிறகு அந்த ஸ்டாம் ஃபார்மேஷனை பொறுத்து ஒரு சில இடங்களில் நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில், திருவண்ணாமலை மாவட்டத்தில், விழுப்புரம் மாவட்டத்தில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். புதுச்சேரி மாவட்டத்தில் கூட சில இடங்களில் சாரல் தூரல்லாம் வந்து பதிவாகலாம். மழை பதிவானால் மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ள வேண்டியதுதான். நமக்கான காலம் என்பது இந்த மேற்கு திசை காற்றின் வீரியம் குறைந்த பிறகுதான் மிக சாதகமாக இருக்கும். ஸோ அது வரையில் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் நான் சொன்ன சில இடங்களை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அங்குமிங்குமாக தான் அந்த மழையானது பதிவாகும். ரொம்ப பரவலான மழையாக இருக்க சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் குறைவு. இப்போ நம்ம கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகளை பார்த்து விடலாம். சின்ன கல்லாறு கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், ஊத்துக்கோட்டை திருவள்ளூர் மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர், காக்காச்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், அம்மாப்பேட்டை ஈரோடு மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், அடவிநயினார் கோயில் அணை தென்காசி மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், ஏற்காடு சேலம் மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், குழித்துறை கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் இருபது மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் அங்கே பார்த்தீங்கன்னா இருபது மில்லிமீட்டர். பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் இருபது மில்லிமீட்டர். இந்த மாதிரி தானிஷ்பேட், மாஞ்சோலை, மாம்பழத்துறையாறு என பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ லிஸ்ட்டு ரொம்ப பெருசு. நான் இதோட காணொலியை நிறைவு பண்ணிக்கிறேன். கேள்விகளுக்கான பதில்களை இந்த காணொலியில் பகிர முடியுமான்னு தெரில, கொஞ்சம் அவசரமாக போக வேண்டியது இருக்குது வெளியே. ஸோ அதனால் நான் வந்து கிளம்புறேன். அண்டு நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம கேள்விகளுக்கான பதிலை இரவு நேரத்தில் ஒரு காணொலியாகவே பகிர்ந்துடுறேன். ஏன்னா இதோடு சேர்த்து பகிர்ந்தால் கூட இந்த காணொலியின் நேரம் இன்க்ரீஸ் ஆகும். அதே தனியாக நம்ம வந்து எடுத்து பேசினா அது வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதில் சில முக்கியமான கேள்விகள் இந்த காணொலியில் கூட நீங்கள் வந்து கேளுங்க. முக்கியமான கேள்விகளை ஏதாவது டெக்னிக்கலாகவும் கேளுங்க. டெக்னிக்கலான்னா அந்த வெதர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்கள் பகுதியில் டெக்னிக்கலாக இருக்கக்கூடிய அந்த அமைப்பு தொடர்பாக கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நல்ல ஒரு டீட்டெயில்டான டிஸ்கஷனாக கூட அதை பண்ணலாம். ஒரு ஹெல்த்தியான டிஸ்கஷனாக, ஒரு ஹெல்த்தியரான டிஸ்கஷனாக அது இருக்கிறது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து விரும்புகிறேன். அவ்வளோதான். நம்ம அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அண்டு அனைவருக்கும் என்னுடைய விடுதலை திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் ஒருத்தங்க கே ஒருத்தவங்க இந்த காணொலியை கேட்டிங்கன்னா இந்த இறுதி வரைக்கும் கேட்குறவங்கிறவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு எத்தனை பேர் இருப்பீங்கன்னு தெரியாது. கண்டிப்பாக நீங்கள் இறுதி வரை கேட்குறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல முறையில் நம்மளை பின்பற்றக்கூடிய ஒரு நண்பராக தான் இருப்பீங்க அப்படிங்கிறதுனால தான் என்னுடைய வாழ்த்துக்களை இறுதியில் சொல்கிறேன். விடுதலையை போற்றுவோம். விடுதலை நமக்கு வந்து கிடைத்தது ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம். அந்த விடுதலையினோட பலனை தான் நம்மளாம் இப்போ அனுபவிச்சுட்ருக்கோம். பலன் மீன்ஸ் பயன், பலன் எப்படி வேணாலும் நம்ம சொல்லலாம். நமக்கு ஒரு செயலை செய்கிறதுக்கு விடுதலை இல்லை, சுதந்திரம் இல்லைனாக்கா அது ரொம்ப நெருக்கடியான சூழலுக்கு நம்மளை வந்து உள்ளாக்கிடும். நம்ம இதுதான் செய்யணும்னு அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் நமக்கு மேலே இருந்து இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்துட்டே இருக்க முடியாது இல்லையா? பட் அப்படி இருந்தாலும் சந்தர்ப்பத்தின் காரணமாக நம்ம எல்லாருமே ஒரு சூழ்நிலை கைதிகளாக தான் நிறைய இடங்கள்ல இருக்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் கடந்து அதற்கும் மேலான ஒரு நெருக்கடி நமக்கு மேலிருந்து வருவதில்லை அப்படிங்கிறது இந்த விடுதலை திருநாள் நாளில் நம்ம வந்து நினைவு கூற வேண்டியதாக இருக்குது. நினைவு கூறுறதுனாக்கா இதற்காக பாடுபட்ட அந்த தியாகிகளுக்காக நம்ம நினைவு கூறுறோம். அவ்வளோதான். அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களை மாணவர். நன்றி, வணக்கம்.